ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகளே என் மருமகளே என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அபிராமி இப்போ அந்த சாமியார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசும்போது நடந்த எல்லா விஷயமும் ஒரு சோதனைன்னு நினச்சிக்க, இதெல்லாம் கடவுளோட ஏற்பாடு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அவங்க மருமகளோட விஷயத்தை பற்றி பேசும்போது அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுமே அபிராமி அப்படியே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் நான் அதுக்கு நடக்கவே விட மாட்டேன், கண்டிப்பாக என் கூட தான் வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப லென்த்தியாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த அதாவது அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல அந்த சித்தர், அவங்களுக்கு தெரியுது. அப்படியே அந்த அப்படியே கண்ணை மூடி பார்க்குறாங்க, தாலி கட்டுறது அதெல்லாம் பார்க்குறாங்க, துளசி கழுத்தில் தாலி கட்டுறதுலாம். இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த நாடகத்தில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன தம்பி நடிச்சிட்டு இருக்காருல்ல, அவர் மாலையை தூக்கி போடும்போது அது கரெக்டாக வந்து துளசியோட கழுத்தில் விழுந்துருது. அவங்களுக்குள்ளார பார்த்தோம்னா அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் இதெல்லாம் பேசிட்டு இவங்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சிவகாமியை விசாரிக்கிறதுக்கு ஏற்கனவே துளசியோட ஃப்ரெண்டு கூட இருக்காங்கல்ல, அந்த போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்க அங்கே போகிறாங்க. இப்போ அவங்க தோட்டத்தில் நடந்த எல்லா விஷயமும் விசாரிக்கிறாங்க. அதெல்லாம் விசாரிக்கும் போதே சிவகாமிக்கு அடி வயிற்றுல புளியை கரைக்க ஆரம்பிச்சிருது. இருந்தாலும் பார்த்தோன்னா அவங்க அப்பா அங்கே படுத்துக்கிட்டு அந்த முத்து தான் இவங்களோட குழந்தை அப்படிங்கிற விஷயத்த சொல்ல வராரு. ஆனால் அவருக்கு தான் வாய் பேச முடியாது, கை கால்லாம் வராது இல்லை, அதனால் அவர் அப்படியே போய் படுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ சி சிவகாமி சொல்கிறதெல்லாம் வச்சு இப்போ போலீஸுக்கு இன்னுமே சந்தேகம் அதிகமாகிடுது. இப்போ கீழே வந்து அவங்க காரில் கிளம்பும் போது கண்ணாடி வழியாக பார்க்குறாங்க, பால்கனியில் சிவகாமி நிற்கிறாங்க. நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் எமோஷனலாக பேசி விஷயத்தை டைவெர்ட் பண்ணுறாங்க. அப்போ முத்துவோட அந்த அந்த மரணத்தில் வந்து இவங்களுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குது, நான் சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அபிராமி, அதே நேரத்தில் பார்த்தோம்னா துளசி, இப்போ சின்ன தம்பி, இவங்க மூணு பேரும் காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போது அபிராமி நடந்த எல்லா விஷயமும் அந்த சித்தர் சொன்னாங்கல்ல, அவங்க சா சாமியார் சொன்ன இந்த விஷயம்லாம் அப்படியே யோசிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ துளசி எல்லாரும் பேசி சமாதானப்படுத்துகிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்துகிட்டு இருக்கும்போது இடையில ஒரு கார் ரிப்பேர் ஆகி நிற்கிது. என்ன ஏதுன்னு போய் சின்ன தம்பி கேட்குறாரு. அப்போ பேசும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அவங்க அப்படி கிளம்பும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சிவகாமி காருக்குள்ளார்ந்து வெளியில் வந்து கூப்பிட்டு வேணும்னே பேசி செம்மையாக வம்புழுக்கிறாங்க. இன்றைக்கான எபிசோடில் ரொம்பவுமே ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு போனதுக்கப்புறம் சிவகாமி ரொம்பவுமே பயந்துட்டாங்க. அதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அபிராமி கிட்ட இன்றைக்கி பேசும்போது தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விட்டுறாங்க. நீ பண்ண ப விஷயத்துக்காக தான் இப்போ வந்து உன் குழந்தைய நீ இழந்துட்டு நிற்கிற அப்படி இப்படிங்கிற மாதிரியும், இன்னும் உன் த உன் மருமகன் சொல்லி துளசி வச்சிருக்கல, அந்த துளசியும் வீட்டை விட்டு போயிடுவா கல்யாணம் பண்ணிட்டு, நீ அனாதையாக தான் நிற்ப, உன் சொத்து சகலத்தெல்லாம் வாங்கிட்டு உன்னை பைத்தியமாக்கி நிறுத்துவேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சிவகாமி தேவையில்லாத ஆணவ பேச்சு பேசிடுறாங்க. அபிராமி அதுக்கு சரியான பதிலடி கொடுக்குறாங்க. இடையில பார்த்தோம் அப்படின்னா சின்ன தம்பி சரியான கவுண்டர் கொடுத்து செம இப்போ வந்து கிண்டல் பேசுகிறாங்க. ஆனால் இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா துளசி இறங்கி வரவே இல்லை, கார்லேயே தான் உட்காந்துருக்காங்க. இப்போ அபிராமி வந்து எல்லா விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க. துள அதே நேரத்தில் சிவகாமியும் அதுக்கு பதில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இவங்கள்ட்ட நம்ம பேசவே தேவையில்லை, இங்கேருந்து கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ போலீஸோட விஷயத்தெல்லாம் சொன்னது விஷயத்தை கேட்கும்போது இப்போ அபிராமிக்கு மனசுக்குள்ளார சந்தேகம் வந்துடுது. இப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது. ஏன்னா ஏற்கனவே போலீஸ் வந்து சொன்னாங்கல்ல முத்துவோட அந்த இறந்து இறந்து போன விஷயத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்கான்னு, அதனால் ஒரு சந்தேகம் வந்துடுது. அதோட தான் அங்கேருந்து அவங்க கிளம்பி வராங்க. இங்கே சிவகாமி அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த வாரத்துக்கான கதையில் பார்த்தோம்னா செம ஹைலைட்டாக என்ன பண்ணிடுறாங்கன்னா, அபிராமி வீட்டில் இருக்கிறதா இருக்கட்டும், தோட்டத்தில் இருக்கிறதா இருக்கட்டும், எல்லா வேலைக்காரங்களையும் வந்து மாற்றிட்டு புதுசாக வேறு வேறு வேலைக்கு வேறு வேறு ஆளுங்களை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சின்ன தம்பி கேட்குறாரு, நான் என்ன பண்ணுறதுன்னா நீ எப்பவும் போல இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ சந்தேகப்பட்டு இதுக்குள்ளார ஏதோ ஒன்று நடந்திருக்குங்கிற விஷயத்தை இப்போ அபிராமி சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கதையை செம சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.